வணக்கம் நண்பர்களே. பள்ளிக்கூடம் லீவ் விட்டுருச்சு. எல்லா குழந்தைகளும் வண்டி ஓட்டி ஆசைப்படுது. வண்டி ஓட்டி ஆக்சிடென்ட் பண்ணலாம், எந்த ஆள் மேலே வேணாலும் விட்டு அடித்து தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பசங்கள்லேருந்து சின்ன பிள்ளைகள்லேருந்து எல்லாம் பயங்கரமாக வண்டி ஓட்ட ஆர்வமாயிட்டாங்க. பேரண்ட்ஸ் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்க கையில் வண்டியை கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல குழந்தைகளுக்கே பெரியவங்களானதுக்கு பின்னால் மாப்பிள்ளை கிடைக்கிறதுல கஷ்டம், பெண் பிள்ளைகள் கிடைக்கிறதுல கஷ்டம் இருக்குது. 32 வயசு 35 வயசானாலும் பெண் கிடைக்கிறதில்ல. இந்த மாதிரி சூழ்நிலையில் கை கால் ஊனமாயிடுச்சுன்னா நம்ம குழந்தைகளை யார் கல்யாணம் பண்ணிக்குவா? தயவு செய்து பெற்றோர்கள் ரொம்ப கவனத்தோடு இருங்க. வண்டி கொடுத்து அவங்க ஓட்டுறது என்னமோ சந்தோஷமாக தான் இருக்கும், கை கால் உடஞ்சதுக்கப்புறம் தான் வருத்தமாக இருக்கும். அது ரொம்ப அவேரோட இருங்க. இன்னைக்கு இந்த டிராஃபிக் வயலன்ஸ் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. 3 பேர் ஏறிக்க வேண்டியது. அந்த ஹஸ்பண்டு வண்டி ஓட்டுறாரு, இப்படி ஃபோனை வச்சுட்டு, குழந்தை ஒன்று முன்னாடி உட்காந்துருக்கு, மடியில் ஒரு குழந்தை. அந்த அம்மா இறங்கிருச்சு, வண்டி ஓரங்கட்டுங்க அப்படின்னு சொல்லி இறங்கிட்டு, நீ பேசிக்கிட்டே போ, என் குழந்தைகளை விட்டுட்டு போ, ஏன்னா எங்களை கொல்லாமல் விட மாட்டேன் போல இருக்கு அப்படின்னு அந்த அம்மா அவங்க வீட்டுக்காரர் ஒருமையில் பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. ஸோ நல்லா யோசிச்சு பாருங்கள், அந்த அம்மா சத்தம் போடுறதுல கரெக்டாக தவறா? ஏன்னா 4 உயிர் பயணிக்கும் பொழுது அவர் ஃபோனை பேசிக்கிட்டே போனால் எப்படி அங்கே போய் சேர முடியும்? இவர் ஃபோனில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாரா, ரோட்டில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாரா? இன்றைக்கி சரியாக பார்த்துக்கிட்டு போகும்போதே ஆக்சிடென்ட் அதிகமாக நடக்குது. அகால மரணம் நடைபெறது எல்லாமே விபத்துனால மட்டும்தான். யார் ஒருவரும் மற்ற விஷயங்களில் இறக்கிறது இல்லை. இந்த அகால மரணங்களை தவிர்க்கணும்னா நம்ம வண்டியை கவனமாக ஓட்டணும். அதே மாதிரி டிராஃபிக் ரூல்ஸை பயங்கரமாக மதித்து நடக்கணும். அது எல்லாமே நம்மளுடைய நலனுக்காக தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அதை உணர்ந்து நடந்தோம்னாலே நம்ம நல்லா இருக்கலாம். நன்றி, வணக்கம்.